வணக்கம். இன்றைக்கி சேனக்கிழங்கு வறுவல் பண்ண போகிறோம். இதை காராக்கருணைன்னு சொல்லுவாங்க. இதை உருளைக்கிழங்கு மாதிரி நல்லா தோல் சீவிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். சேனக்கிழங்கை இந்த அளவுக்கு பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை வதக்கும் போது பார்ப்போம். உருளைக்கிழங்கு மாதிரி வதங்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஒரு நாலஞ்சு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கடுகு. கடுகு பொரிஞ்சிருச்சு. கொஞ்சம் வெங்காயம், சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பத்து பன்னெண்டு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த நேரம் நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற சேனக்கிழங்கை சேர்த்துக்கலாம். இது வெங்காயத்தோடு சேர்த்து கொஞ்சம் நேரம் வதங்கி வரட்டும். சேனக்கிழங்கு லேசாக வதங்கின உடனே நம்ம இந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து பார்த்துட்டு போட்டுக்கோங்க, அதிகமாக இருந்தால் சாப்பிட முடியாது. போட்டுட்டு நம்ம காரம்லாம் போட்டதுக்கப்புறம் டேஸ்ட்டு பார்த்துட்டு கூட உப்போட அளவை நம்ம கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம உருளைக்கிழங்கு மாதிரி சிம்லே தான் வச்சு வதக்கணும். நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். கொஞ்சம் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய ஸ்பூனில் மூணு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் என்ன குழம்பு பொடி வச்சுருக்கீங்களோ அது சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் பார்ப்போம். ஒரு பத்து நிமிஷம் வதக்கியிருக்கோம். நல்லா மொறு மொறுன்னு வந்துடுச்சு. சிம்லே வச்சு தான் உருளைக்கிழங்கு மாதிரி தான் ஃப்ரை பண்ணணும். காரம், உப்பு, கொஞ்சம் தனி மிளகா பொடி சேர்க்கறனாலும் சேர்த்துக்கலாம். உப்பு காரம்லாம் கொஞ்சம் இடையில ஒரு அரை வேக்காடு வேகும்போது பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த சமயத்தில் முதல்ல கம்மியாக போட்டுட்டு நமக்கு எவ்வளோ தேவையோ அதை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கி வந்துடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். சேனக்கிழங்கு அருமையாக ரெடியாக இருக்குது. இது வேக வச்சு தண்ணியை இருத்துட்டு ஒரு முறையில் வதக்கு வதக்குவாங்க. இது நாங்கள் அப்படியே சேனக்கிழங்கு வாங்கி உடனே பண்ணக்கூடாது. கொஞ்ச நாள் நம்ம வச்சுருந்தோன்னா கொஞ்சம் காஞ்சிரும், நாக்கு அரிக்காமல் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Geetha Sukumaran Kitchen உக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நன்றி.